எனக்கு எழுபத்தெட்டு வயசு ஆகுதுங்க.
எழுபத்தெட்டு வயசுல ஏதோ பார்த்துக்கிறீங்க, எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிறீங்க?
ஆமாம், எழுபத்தெட்டு வயசு நான் பார்த்துக்கிறேன், எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். நம்ம நடைமுறையில் என்னென்ன பயிர் வைக்க முடியும் எல்லா பயிரும் வச்சுருக்கேன். அதாவது நெற்பயிர் வைப்பேன் சீசனுக்கு தகுந்த மாதிரி. வருஷத்தில் வருஷத்தில் ரெண்டு டைமு நெல் பயிர் வைப்பேன். ஒரு ஐம்பது முப்பது சென்ட்டில் வந்து பர்மனெண்ட்டாக உணவு காடுன்ற பழத்துக்காக வேண்டி ஒரு காடு மரம், பல விதமான மரத்தை நட்டு அது காடு மாதிரி இருக்குது. அடுத்து வந்து ஒரு முப்ப அறுபத்தஞ்சி செடி சாத்துக்குடி செடி நட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
வாழை கொஞ்சம் பயிர் பண்ணியிருக்கிறேன். மரங்களில் வந்து பல விதமான நன்மை இருக்குது. ஒன்று, மரம் இருந்துச்சுனாக்கா காற்றோட்டம், அந்த மரத்தினுடைய வேறு ஆக்சிஜன்லாம் வந்து பயிருக்கு ரொம்ப நல்லது. சில்னஸ் நிறைய இருக்குது. மீன் குட்டிக்கு மீன் குட்டியாகவும் இருக்குது. மீன் விட்டுருக்கிறேன்.
ம் ம் ம்
அது பக்கத்துலேயே அந்த குட்டையினுடைய கரையில் வந்து என்னுடைய போர் அமைஞ்சிருக்குது.
ம் ம்
போர் அங்கே அமைஞ்சிருக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த குட்டையில் இருக்கிற தண்ணி மொத்தமே வந்து போரில் தான் ஊறும். மெயினாக வந்து எனக்கு நீர் ஆதாரத்துக்கு அந்த மீன் குட்டை ரொம்ப சிறந்ததாக இருக்குது. எனக்கு தகுந்த வருமானம் வருது.
ம்
நெக்ஸ்ட்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கிறேன்.
மனசுக்கு சந்தோஷம்.
நீ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது இப்போ உட்காந்து பேசுகிறோமா அந்த மாதிரி ஈவினிங்கில் வந்து உட்காந்து பேசி படுத்துட்டேன்னாக்கா எனக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. பதினெட்டு நாள் எந்த பயிராக இருந்தாலும் சரி, பதினெட்டு நாளுக்கு உள்ளே நட்டணும். எவ்வளோ வயசு கம்மியாக நடுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு வரும். பாரம்பரிய ரகத்தில் சொல்கிறேன்,
சரி, இயற்கை விவசாயம் நிறைய பேர் தோல்வின்றாங்களே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
தோல்வி கிடையாது. விவசாயத்தில் செலவு கம்மி, வருமானம் அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் அதிகம் தான் வரும், கம்மியாக வராது.
pasumai vivashayam சேனலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம் தான் வந்திருக்கோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு ஏக்கர்ல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த ரெண்டு ஏக்கர்ல ஒரே பயிர் பண்ணாம பல விதமான பயிர் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல் பண்ணியிருக்காரு, அதுவும் இயற்கையில் தான் பண்ணியிருக்காரு. அப்புறமா மீன் பண்ண, சாத்துக்குடி, அப்புறமா அவர் குடும்பத்துக்கு தேவையான ஒரு முப்பது சென்ட் ஒதுக்கி ப இது பழத்தோட்டம் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாழை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு எல்லாமே என்ன பண்ணியிருக்காருன்னா, தேக்கு பண்ணியிருக்காரு. தேக்குல மெழுகும் ஏற்றி விட்டு அதை அதையும் பண்ணியிருக்காரு. பாருங்க, ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் வந்து இவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்காரு. எப்படி இவருக்கு இந்த யோசனை வந்தது? ஏன்னா இவர் முழுக்க முழுக்க ராணுவத்தில் தான் வந்து அவர் நேரத்தை வந்து அவர் அங்கேயே வேலை செஞ்சிருப்பாரு. அவருக்கு எப்படி இந்த ரெண்டு ஏக்கர்ல ஏன் இவ்வளவு விவசாயம் பண்ண தோணுச்சு? இந்த ரெண்டு ஏக்கரை வந்து அவரால் மெயின்டைன் பண்ண முடியுதா அப்படின்னு பல கேள்விகளை இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆ ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் ஊர் மட்டும் சொல்லுங்க.
ஐயா, என் பேர் வந்து முனிசாமி, ஓய்வு பெற்ற இராணுவ வீரர், திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா காலசமுத்திரம் கிராமம்.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு டோட்டலாக ஒரு மூன்று ஏக்கரா இருக்குங்க.
மூன்று ஏக்கர்ல என்னென்ன விவசாயம் பண்றீங்க?
நம்ம நடைமுறையில் என்னென்ன பயிர் வைக்க முடியும் எல்லா பயிரும் வச்சுருக்கேன். அதாவது நெற்பயிர் வைப்பேன் சீசனுக்கு தகுந்த மாதிரி. வருஷத்தில் வருஷத்தில் ரெண்டு டைமு நெல் பயிர் வைப்பேன். ஒரு ஐம்பது முப்பது சென்ட்டில் வந்து பர்மனெண்ட்டாக உணவு காடுன்ற பழத்துக்காக வேண்டி ஒரு காடு மரம், பல விதமான மரத்தை நட்டு அது காடு மாதிரி இருக்குது. அடுத்து வந்து ஒரு முப்ப அறுபத்தஞ்சி செடி சாத்துக்குடி செடி நட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்.
வாழை கொஞ்சம் பயிர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு எழுபது சென்ட்டு நெல் பயிர் நட்டுக்கிறேன். இந்த சீசனுக்கு சொர்ண மசூரின்ற நெல் நட்டிருக்கிறேன்.
உங்க நிலத்தை பார்க்கும்போது இந்த வரப்போறத்துல மரங்கள்லாம் நட்டு இருக்கீங்களே, அது எதுக்கு?
மரங்களில் வந்து பல விதமான நன்மை இருக்குது. ஒன்று, மரம் இருந்துச்சுனாக்கா காத்தோட்டம், அந்த மரத்தினுடைய வேறு ஆக்சிஜன்லாம் வந்து பயிருக்கு ரொம்ப நல்லது, சில்னஸ் நிறைய இருக்குது.
ம்
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேறு பயிர், காற்றுல விழுற பயிர் இருக்குது, அதெல்லாம் செய்யும்போது மரம் வந்து இருந்ததுன்னா சு சுற்றி அரண் மாதிரி அது தடுப்புது.
ம் ம்
நெக்ஸ்ட்டு வந்து அதை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சின்ன பயிராக ஒரு செடிங்க நட்டுருக்கேன், அது பார்த்துருப்பீங்க. பெரிய மரத்துக்கு கீழே ஒரு சின்ன செடி நட்டுருப்பேன், கிரீடார் செடி.
ம்.
அந்த செடியை ந நடும்போது ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மாதத்துக்கு கூட த தழையை அறுத்து தழை உரமாக போட்டுக்கலாம். அதுக்காக வச்சு அது கிளறிய செடியாக.
அந்த கிளேரி செடியா? ஆ ஆ
அப்புறமா அந்த மரத்தில் வந்து இப்போது மகாகனின்ற மரம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் போச்சுனாக்கா நம்ம டிம்பர் யூஸ்க்கு ஆகும். வே வேல்யூபான மரம், எதை விட தேக்கை விட வேல்யூபான மரம். அது ஆமாம், அது வந்து அதுக்காக நம்ம வந்து தண்ணி கட்டுறதோ இல்லை அதுக்கு களை வெட்டுறதோ உரம் போடுறதோ அந்த வேலை கிடையாது.
அதுக்காக
அது தானாக வேலியில் கிடைக்கிற மரம் வ வளருது. நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு சுற்றி ப பார்க்குறதுக்கு நம்ம ஒரு அரண் மாதிரி இருக்குது பா நம்ம பார்வைக்கு.
அதுக்காக பண்ணியிருக்கீங்க.
அதுக்காக பண்ணியிருக்கிறேன்.
சரி, உங்க நிலத்தை பார்க்கும்போது மீன் பண்ணையா இருந்தது, அது எப்படி ஆரம்பிச்சுங்க?
ஆமாங்க, மீன் பண்ணை இருக்குது. மீன் பண்ணை இருக்குதுனாக்கா எனக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால் அரசாங்கம் வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும்.
ஆ.
அந்த சமயத்தில் அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக வேண்டி எங்கிட்ட வந்து கிரா கிராம நிர்வாகிக்கு வந்து கேட்டார், உங்கள் கொட்டை இடத்துல பண்ணை குட்டை வெட்டி கொடுக்க போகிறோம், அதுக்கு நீங்கள் இடம் இடம் விட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரிங்க, அதுக்கு என்ன எடுத்துக்கலாம், நீங்கள் எடுத்து இது பண்ணுங்க, ஏன்னா காசு எதுனா ஆகுமாண்ணா, ஏன்னா காசுலாம் வாங்குறது கிடையாது உங்ககிட்ட, ஆளுங்களை வச்சு வேலை வாங்குவோம், நீங்கள் சைஸு சொல்லுங்கள், அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வெட்டி கொடுத்துட்டு போகிறோம்னா. நம்ம இடம் விட்டோம், அளந்து விட்டாங்க இடத்த, வெட்டி வாரி கொட்டி போயிட்டாங்க. அது வந்து எனக்கு மீன் குட்டைக்கு மீன் குட்டையாகவும் இருக்குது, மீன் விட்டுருக்குறேன்.
ம் ம் ம்
அது பக்கத்துலேயே அந்த குட்டையினுடைய கரையில் வந்து என்னுடைய போர் அமைஞ்சிருக்குது.
ம் ம்
போர் அங்கே அமைஞ்சிருக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த குட்டையில் இருக்கிற தண்ணி மொத்தமே வந்து போரில் தான் ஊறும். ஊற்றா கீழே போச்சுன்னா போரில் வரும்.
ம் ம்.
அந்த தண்ணியை நான் எடுத்து வெளியே அனுப்புவேன், கேணிக்கெல்லாம் போவேன். அதில் இருக்கிறதுலாம் ஊற்றா போய் திரும்ப அங்கே தான் போய் ஸ்டோரேஜ் ஆகும். அந்த அதனால வந்து அந்த குட்டையை நான் பயன்படுத்திக்கிறேன். அதில் மீன் விட்டுருக்கிறேன். மீன்னாக்கா நாங்கள் கமர்ஷியலாக எதுவும் செய்யறது கிடையாது. எங்கள் பேர பசங்கள்லாம் இருக்காங்க, லீவில் வந்தாங்கன்னாக்கா அவனுங்களுக்கு மீன் வேட்டாடின மாதிரி இருக்கும், பிடிச்சி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது ஒரு இதில் வச்சுருக்கோம். மெயினாக வந்து எனக்கு நீர் ஆதாரத்துக்கு அந்த மீன் குட்டை ரொம்ப சிறந்ததாக இருக்குது. அதே மாதிரி என்னுடைய தாழ்வான என் கேணியினுடைய த சரிவெல்லாம் என் இந்த குட்டை பக்கம் தான் இருக்கும். பெரிய மழை பெஞ்சாக்கா ஒவ்வொரு கேணியாக தண்ணி தாவி தாவி காரத்தில் வந்து இந்த குட்டையில் தான் ஸ்டோரேஜ் ஆகும்.
அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றீங்க.
தண்ணி பிரச்சனை கிடையாது.
சரிங்க. நீங்க ஆர்மியில் எத்தனை வருஷங்க இருந்தீங்க?
நான் ஆர்மியில் இருபது வருஷம் இருந்தேங்க.
எப்படி நீங்க இவ்வளவு விஷயம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? இரு ஆர்மிலேயே வந்து உங்களோட பாதி நாள் போயிடுச்சு.
ஆ ஆ சொல்லுங்கள்.
எப்படி இவ்வளவு விஷயங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க ஆர்மியில?
நான் ஏற்கனவே விவசாய குடும்பம் தாங்க. எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா அவ்வளோ இதுவாக செய்வாங்க பயிர்.
ஆ ஆ
அவங்க வந்துட்டு நாங்கள் லீவ் வரணும்னா நானும் இருந்து எங்கள் அண்ணாவும் மிலிட்டரியில் இருந்தார்.
ஆ
நாங்கள் லீவு இப்போ வர மாதிரிலாம் வர முடியாது.
ஆ ஆ
வருஷத்துக்கு ஒரு நாள் தான் லீவு, ரெண்டு மாதம் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் லீவு.
அப்படிங்களா? ஆ ஆ
இப்போல்லாம் வேறு மாதிரி ரெண்டு மாதம் வரும். அந்த ரெண்டு மாதம்னா கூட எங்கள் கமாண்டில் இருக்கிற கமாண்டருங்க லீவ் அனுப்புனா கூட எங்கள் வீட்டில் இருக்கிற கமாண்டர் எங்கள் அப்பா அனுப்ப வர மாட்டார். அவருக்கு எப்போ வந்து இங்கே நடு நடணும், லேண்டில் எப்போ வேலை செய்யுதோ அந்த சமயத்தில் தான் லீவ் வர சொல்லுவார்.
ஓ ஆ ஆ ஆ ம். ஓ,
நாங்கள் அப்போ தான் வருவோம். அதே மாதிரி வரப்பில் அண்டை கழிக்கும் போது நல்லா தான் செய்வோம். அவர் அந்த மாதிரி பார்க்க மாட்டார். இப்படி லைனாக நின்று பார்த்துட்டு ஒரு இடத்துல ஒரு சும்மா கொஞ்சம் இருந்தால் கூட என்னடா வேலை செய்கிறீங்க அப்படின்னு எடுத்து மம்டி எடுத்துமா அதை நேராக பண்ணுவார். அவ்வளோ கிளவராக வச்சு எங்களை வளர்த்தாரு. விவசாயத்தை கற்றுக் கொடுத்தாரு அந்த அளவுக்கு.
அதனால தான் இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்களை பண்றீங்க.
ஆமாம்,
ஆ, ஏன்னா அங்க அங்கிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கிருந்தே.
அங்கேருந்து தெரிஞ்சிருக்குது. இங்கே இருக்கும்போதும் கஷ்டப்பட்டு தான் போனோம், கஷ்டப்பட்டு தான் போனோம்.
ம்
மாடு இல்லாத ஒரு மாடு இல்லாத நான் சொல்றது ஒரு பக்கத்து மாடு அப்போல்லாம் வந்து தண்ணி இறச்சி தான் ஊற்றுவாங்க.
ம் ம் ம்.
இப்போ நம்ம கேனடா போய் பார்த்தோங்களா, அந்த சமயத்தில் ஒரு பக்கம் எங்கள் பசு, எங்கள் பாட்டு பசு மாடு கன்று போடுற சமயம், இன்னொரு பக்கம் நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்கள் நான் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் மூணு பேரும் இழுத்தும் போய் சாலு தண்ணி ஊற்றி இது ஒன்று பொழுது எடுத்துக்கெல்லாம் க இது பார்க்குறதுக்கு கேலி ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்தோம்.
ஆ ஆ.
அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு நாங்கள் விவசாயம் செய்தோம். அதனால தான் இப்போ க இந்த வயசில் கூட தொடர்ந்து விவசாயத்தை கண்டினியூ பண்ணிக்கிறேன். இதனால் எங்களுக்கு ஒரு யாருக்கிட்டையும் போய் கை கட்டி வேலை செய்ய வேண்டிய வேலை கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறோம்.
உங்க வயசு என்னங்க அதுக்கு?
எனக்கு எழுபத்தெட்டு வயசு ஆகுதுங்க.
எழுபத்தெட்டு வயசுல ஏதோ பாத்துக்கிறீங்க, இவ்வளவு விஷயங்கள் நீங்க பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், எழுபத்தெட்டு வயசு நான் பார்த்துக்கிறேன், எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன்.
ம் சரி, இது இவ்வளவு பயிர் பண்றதுனால உங்களுக்கு என்ன வருமானம் வருதுங்க?
எனக்கு தகுந்த வருமானம் வருது.
ம் ம்.
நெக்ஸ்ட்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கிறேன்.
மனசுக்கு சந்தோஷம்.
நீ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது இப்போ உட்காந்து பேசுகிறோமா, அந்த மாதிரி ஈவினிங்கில் வந்து உட்காந்து பேசி படுத்துட்டேன்னாக்கா எனக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் என்கிட்ட பர்மனெண்ட்டாக, ஆம்பளை ஆளுங்கள ரெண்டு பேர் பர்மனெண்ட்டாக இருக்காங்க. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு வேலை கொடுப்பேன். அதே மாதிரி இவ்வளோ இப்போ நடு நடுறதுக்கு களை பறிக்கிறதுக்கு பெண்கள் அவங்களுக்கு ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. வேலை வாய்ப்பும் கொடுக்குறேன், நம்மளுக்கும் பயனடையுது, மனசு சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. இதனால தான்.
ம், இந்த இயற்கை விவசாயத்துல.
ஆமாம்,
சரி, இயற்கை விவசாயம் நிறைய பேர் தோல்வின்றாங்களே, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
தோல்வி கிடையாது. தோல்வி எப்படி வரும்னாக்கா, நீ செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாது. பருவத்தே பயிர் செய்.
ம்
டைமோட அந்த சுவாராம்பர நெல்லுலாம் ரகமெல்லாம் வந்து எந்த மாதம் நடணுமோ அந்த மாதம் தான் நடணும். ஒரு சில நாள்லாம் வந்துட்டு பதினெட்டு நாளுக்குள்ளே நாற்று நட்டு ஆகணும்.
ம்
பதினெட்டு நாள் எந்த பயிராக இருந்தாலும் சரி பதினெட்டு நாளுக்கு உள்ளே நட்டணும். எவ்வளோ வயசு கம்மியாக நடுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு வரும். பாரம்பரிய ரகத்தில் சொல்கிறேன், இயற்கை விவசாயத்தில் கலப்பு நிறைய வரும். ரெண்டு மூணு தான் நாற்று நடணும். இந்த மாதிரி பல விதமான டெக்னிக் இருக்குது. இந்த மாதிரி செய்தால் நமக்கு நஷ்டன்றது கிடையாது.
இயற்கை விவசாயம் தான் இப்போ தைரியமாக இறங்கி பண்ணலாம்.
இயற்கை இயற்கை விவசாயத்தில் செலவு கம்மி, வருமானம் அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் அதிகம் தான் வரும், கம்மியாக வராது. ஒரு உழைப்பு இருக்கணும்.
ஆனால் உழைப்பு இருக்கணும்.
பார்ட் டைம் ஒர்க்கே கிடையாது, ஃபுல் டைம் ஒர்க்கணும்.
அப்படி பண்ணால் மட்டுமே விவசாயம் வந்து
அப்படி பண்ணால் மட்டுமே போதும். அது வந்து இப்போ சொன்ன மாதிரி இடுபொருள்லாம் தயார் பண்ணுறது சொன்னோன்னே, யூரியா யூரியா ஈக்குவலன்ட் செய்யணும்னா நாற்பது நாள் பிடிக்கும். நீ அந்நேரத்துக்கு எல்லாம் செய்ய முடியாது. பயிர் வைக்கிறதுக்கு முன்னே இந்த பொருள்லாம் செய்து வச்சுக்கணும்.
இயற்கை உரங்கள் தான் நிலத்துக்கு தேவையான பயிர்கள்.
இயற்கை என்னென்ன தேவையோ, நம்ம இந்த பயிர் நெல் பயிர் பண்ண போகிறோம், இதனுடைய ப பட்டம் இந்த மாதத்தில் வருது, இந்த இதனுடைய நடுவு நேரத்தில் வருது, நடுவு சமயம் நம்ம என்ன செய்யணும், நட்டுட்ட பிறகு நம்ம என்ன செய்யணும், இந்த பொருள்லாம் ரெடிமேடாக முதலே செய் தயார் பண்ணி வச்சுக்கணும். இது இது தவிர நம்ம வந்து அங்கங்கே போய் வாங்கிட்டு வந்து செய்தோம்னா அது நஷ்டமாக தான் தெரியும்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற நம்ம நிலத்துக்கு தேவையான உரங்களை வந்து நாமளே தயாரிச்சுக்கணும்.
நாமளே தயார் பண்ணிக்கணும்.
அது பார்ட் டைம் பண்ணாமல் ஃபுல் டைம் முழு வேலையை அது வச்சுட்டா வந்து ஒரு விவசாயி வந்து இயற்கை விவசாயத்தை தைரியமாக பண்ணலாம்.
நம்ம அப்பா அம்மா காலத்தில் நிலத்தை வந்து மாட்டில் தான் ஓட்டுவாங்க.
ம் ம்
அதில் பல விதமான நன்மைக்குது. மாட்டில் ஓட்டத்தில் ரொம்ப நன்மைக்குது. அது நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி வந்து இட்லிக்கு மாவு அரைக்கிற மாதிரி வருஷத்தில் மூணு டைம் அரைச்சிடுறோம் மண்ணை. என்னத்தில்
இதில் போட்டு டிராக்டரில் போட்டு.
கல கலப்பையில் போட்டு ஓட்டி எடுத்துடுறோம். ஒவ்வொரு நாக்கு பூச்சியும் வந்து கட்டாயிடுது. ஆனால் கட்டானா துளுக்குது உற்பத்தி ஆகுதுன்றாங்க. இருந்தாலும் வந்து அதில் வேறு மாதிரி இதில் வராது. இந்த கொழ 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 கொழன்னு இட்லிக்கு மாவு அரைச்ச மாதிரி அரைச்சிட்டு சத்தெல்லாம் எடுத்துட்டு நீ என்ன தான் உரம் போட்டால் கூட எல்லாம் கூழாயிடும். அது பயிருக்கு போய் சேராது. ந நாற்று வச்சோம்னாக்கா அது அப்படியே வள வளன்னு வந்து பத்து நாள் பாஞ்சு நாள் பிடிக்கும் பச்சை கட்டுறதுக்கு. எந்த இது பாருங்கள், ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். எனக்கு கேணி கீழே இருக்கிறது பாருங்கள், க்ரீன்னஸ் ஆகுதா ஒரு கேணி, அது இன்ஆர்கானிக்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
ரெண்டு டைம் யூரியா போட்டுக்கிறாங்க.
அப்படிங்களா? ஆ ஆ
இப்போ எனக்கு என் பயிருக்கு என்ன வருது, என்ன வித்தியாசம் இருக்குது? கொஞ்சம் தான் லைட்டாக இருக்குது.
ஆமாம், லைட்டாக உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்குது.
நான் இன்னும் வந்து நான் நான் அவங்க களை எடுத்துட்டாங்க, கை களை எடுத்துருக்காங்க. நான் இன்னும் களை எடுக்கலை.
ம்
களை எடுத்துகிட்டு போகிற இப்போ நான் அந்த இது சொல்கிறேன் பார்த்தீங்களா, என்னது ஜீவாமிர்தம், அது விட்டுட்டேன்னாக்கா அதோட டாப்பை போய் நிற்கும்,
நல்லா க- பச்சை பசேல்னு வந்துடும்.
பச்சை பசேல்னு வரும். நெக்ஸ்ட் வந்து அவ்வளோ க்ரீனாக வரத்தில் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் போன முறை வெள்ளை பூச்சி அடிக்கும்.
பூச்சி தாக்குதல் வரும்.
பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக வரும்.
ம்
ரொம்ப க்ரீனாக கொண்டாந்தோம்னாக்கா பூச்சி வரும்.
இப்போ உங்களுதுலேயே வருமே. அப்போ நீங்களும் உங்களுக்கு க்ரீன் ஆகலாம், உங்களுதுலேயே வருமே.
எங்கள் க்ரீனாக்கா இது இது மாதிரி க்ரீன் வராது. அது செயற்கை க்ரீன், இது இயற்கை க்ரீன் வராது.
ம் இதில் எதுவும் பூச்சிங்களா வராது.
வந்தாங்க நம்மக்கிட்ட வைத்தியம் இருக்குது. அவங்க போய் உடனே வாங்கி வந்து புர்ருன்னு இதில் அடிச்சுடுவாங்க, மருந்து அடிச்சுடுவாங்க.
ஆமாம், மருந்து அடிச்சிருவாங்க.
அவங்க சொல்லுவாங்க இந்த பக்கம் ஓட்டி வரும். எங்கிட்ட எங்க எங்கிட்ட நம்மள்தான் வந்து பூச்சி மருந்து கிடையாது, பூச்சி கொல்லி, கொல்லி இல்லை, பூச்சி கொல்லி கிடையாது, பூச்சி விரட்டி, பொரிச்சி விரட்டி.
பூச்சி வெரைட்டி வெரைட்டி நீங்கள் பண்ணுறது.
அதனால் வந்து நீங்கள் சொல்கிறத பார்த்தா விவசாயி வந்து அவங்களோட தேவையான வந்து உரங்களை தானே தயார் பண்ணிக்கணும், முழு வேலையாக செய்யணும்.
தானே தயார் பண்ணிக்கணும், முழு வேலை செய்யணும்.
செஞ்சால் மட்டுமே விவசாயம் வந்து வெற்றிகரமாக ஒரு விவசாயத்தை பண்ணலாம் அப்படின்றீங்க.
ஆ ஆமாம், பண்ணலாம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பங்கிட்டுட்டீங்க. ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து எழுபத்தெட்டு வயசு ஆகுதுன்றீங்க. இப்போ நான் உழைச்சிட்டு தான் இருக்கேன், நாலு பேருக்கு வேலை கொடுக்குறேன், என் குடும்பத்துக்கு தேவையானதை எடுத்துக்கிறேன், எனக்கு தேவையான வருமானம் எடுத்துக்கிறேன், மனித இருக்கு.
ம் இதில் ஒரு மனநிறைவு இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் மனநிறைவு.
கேட்ட கேள்வி நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
ஆ.